Nutella cookies செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த குக்கீஸை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான நியூட்டெல்லா குக்கீஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெறும் வெறும் மூணே மூணு பொருளை மட்டும் வச்சு இந்த குக்கீஸ் செஞ்சுருக்கேன் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டீங்க. ஸோ ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ மூணே மூணு பொருளை வச்சு இந்த குக்கீஸை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து சம்மர் ஹாலிடே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச குக்கீஸ், நிறைய சிப்ஸ் ஐட்டம்லாம் வந்து வீட்டிலே வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணே பொருளை வச்சு இந்த குக்கீஸை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ சம்மர் ஹாலிடே வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இது மாதிரி குக்கீஸை வீட்டிலே செஞ்சு ஸ்டோர் பண்ணி அவங்களுக்கு போர் அடிக்கும் போது கொடுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கடையில் கடையில் வந்து எதுவுமே வாங்கி தர சொல்லி அடம் பிடிக்க மாட்டாங்க. ஸோ வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக இந்த குக்கீஸை வந்து நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நான் வந்து மைதா வந்து சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு மைதா வேணான்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணே பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான குக்கீஸ் வந்து செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நியூட்ரெல்லா. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதா மாவு ஒரு கால் கப் வந்து தயிர் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மூணு பொருள் மட்டும் போதும் இந்த குக்கீஸ் வந்து செய்கிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு தயிர் வந்து கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நியூட்டெல்லா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, இது வந்து கீழே வந்து உழவே இல்லை, அது மாதிரி தான் இருக்கணும். ஸோ இப்போ வாங்க இது வந்து பைப்பிங் பேக்கில் வந்து போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி பைப்பிங் பேக் பதில் நான் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் இது மாதிரி வாங்கி வச்சுருக்கேன்.
ஸோ இதில் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து கேக் டின் அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. வந்து பட்டர் ஷீட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ தான் வந்து இந்த மோல்டில் வந்து கேக் பண்ணேன். ஸோ அதிலே வந்து நான் திருப்பி பட்டர் ஷீட் வந்து போட்டுக்கிட்டு இந்த குக்கீஸ் வந்து நான் இதிலே பண்ண போகிறேன். ஸோ இப்போ லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து குக்கீஸை வந்து நான் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா சூப்பராக வருது குக்கீஸு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ கொஞ்சம் வந்து கேப் விட்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி ஊசி மாதிரி இருக்குது. இது நம்ம இப்படி கையாலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இதை வாங்க பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பேக் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வந்து ஆகும். ஸோ இப்போ வாங்க இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் குக்கீஸ் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஸோ குக்கீஸ் வந்து நல்லா பேக் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆச்சு எனக்கு. ஸோ இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தூக்கிட்டுருக்கு. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டூத் பிக் எடுத்து இது மாதிரி குத்தி பாருங்கள். ஸோ ஒட்டலைன்னா நம்மளுக்கு வந்து குக்கீஸ் வந்து பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே உள்ளே இருக்கட்டும். ஸோ பிஸ்கெட் வந்து ரெடி பண்ணியாச்சு. மேலே வந்து சும்மா கார்னிஷ்காக வந்து நான் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வேறு என்ன நட்ஸ் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்குள்ளேயே வந்து நான் வந்து நெக்ஸ்ட் பேட்ச் வந்து போட்டேன். ஸோ இப்போயும் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை அப்படியே பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு சாக்கோ சிப்ஸ் வேணும் அப்படின்னா கூட மேலே வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் தூவி விட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பேட்ச் குக்கீஸும் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இந்த குக்கீஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் மூணே மூணு பொருளை வச்சு ஒரு சூப்பரான குக்கீஸ் வந்து பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து சும்மா டாப்பிங்க்காக வந்து சுகர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது சுகர் வேணாலும் நீங்கள் நார்மலாகவே சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.